தஞ்சை காமராஜ் காய்கறி மார்க்கெட் வியாபாரிகள் ஆர்ப்பாட்டம். வாடகை செலுத்தவில்லை என கூறி மின் இணைப்பை துண்டித்ததாக புகார். தஞ்சை மாநகராட்சிக்கு சொந்தமான காமராஜ் காய்கறி மார்க்கெட் அரண்மனை அருகே அமைந்துள்ளது. இந்த மார்க்கெட்டில் சிறிய கடைகள் இருநூறு, பெரிய கடைகள் முன்னூறு என ஐநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் உள்ளன. இதில் பெரிய கடைகளுக்கு மாதந்தோறும் ரூபாய் பதினெட்டாயிரம் வரையும், சிறிய கடைகளுக்கு ரூபாய் ஆறாயிரம் வரையும் மாநகராட்சி சார்பில் வாடகை வசூலிக்கப்பட்டு வருகிறது. இருந்தபோதிலும் கடைகளுக்கு வாடகை அதிகமாக உள்ளது எனவும் அதனை குறைக்க வேண்டும் என வியாபாரிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். இந்த நிலையில் காமராஜ் மார்க்கெட்டில் சில கடை வியாபாரிகள் சில மாதங்களாக வாடகை செலுத்தவில்லை என கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து வாடகை செலுத்தாத கடைகளின் மின் இணைப்பை மாநகராட்சி அதிகாரிகள் துண்டித்தனர். கால அவகாசம் வழங்காமல் மாநகராட்சி அதிகாரிகள் எப்படி மின் இணைப்பை துண்டிக்கலாம் என கூறி இன்று காமராஜ் மார்க்கெட் வியாபாரிகள் ஒன்று திரண்டு திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து அவர்கள் கூறுகையில், ஒரு வருடத்திற்கான வாடகை முன்பணம் கட்டியுள்ளோம். ஆனால் முன்னறிவிப்பு இன்றி மாநகராட்சி அதிகாரிகள் மின் இணைப்பை துண்டித்ததை கண்டித்துள்ளனர். ஓராண்டிற்கான வாடகையை மொத்தமாக செலுத்த வேண்டும் என கூறுகின்றனர். சில்லறை வியாபாரம் செய்யும் நாங்கள் எவ்வாறு கட்டுவோம்? வெளியூர் வியாபாரிகள் சந்தை போடுவதால் மார்க்கெட்டில் வியாபாரம் இல்லை. எனவே கடை வாடகைகளை குறைக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தகவல் அறிந்த மேற்கு போலீசார் உடனே விரைந்து வந்து வியாபாரிகளிடம் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். அதிகாரிகளிடம் பேசி நடவடிக்கை எடுப்பதாக உறுதி அளித்ததை அடுத்து வியாபாரிகள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.